இந்த ஒரு போர்ஷனில் மட்டும் ஒரு சின்ன மியூசிக் போட்டிருந்தேன், அதுக்கு காப்பிரைட் வந்துருச்சு. அதனால் திரும்ப எடிட் பண்ணிவிட்டு உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். தை மாதம் பொங்கல் சீர் வைக்கிறத பற்றி தான் சின்ன சின்ன கிளிப் எடுத்து உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். வணக்கம் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி போகி அன்னைக்கு இந்த விலாகை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த வீடியோ வந்து கொஞ்ச நாள், அதாவது போன வாரங்கள்லேயே எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோவில் வந்து எங்களோட இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எங்களோட குலதெய்வ கோவில். அப்புறம் இது எங்கள் மாமியார் ஊர் குலதெய்வ கோவில். மாமியார் வீட்டு பக்கம் இருக்கிற எங்களோட குலதெய்வ கோவிலை இப்போ பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த விலாகில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா, என் நாத்தனாருக்கு நான் பொங்கல் சீர் வச்சது, அப்புறம் எங்கள் அண்ணிக்கும் நான் பொங்கல் சீர் வைப்பேன். ஏன்னா என் கணவர் அவங்கள தங்கையாக நினைக்கிறதால அவங்களுக்கும் பொங்கல் சீர் வைப்போம், என் நாத்தனாருக்கும் பொங்கல் சீர் வைப்பேன், எங்கள் அண்ணா எனக்கு பொங்கல் சீர் வைப்பாங்க. இதெல்லாம் சின்ன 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 பதிவுகளாக எடுத்திருக்கேன். மெமரிக்காக எடுத்ததையும் இப்போ வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் உண்மையாக விலாகுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஓகே இது எப்பயும் மெமரிக்காக எடுக்குள்ள அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஏன்னா இந்த விலாக் தான் நம்ம குடும்பத்தில் இருக்க யாருக்கும் தெரியாதே, அதனால தான். இது எங்களோட குலதெய்வ ஐயனார் கோவில். எங்களோட கிராமம், எங்கள் மாமியார் ஊர் ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது அது எங்கள் ஊர் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா ஊரும் எனக்கு பிடிக்கும். ஆனால் எங்கள் அம்மா ஊர் இப்போ நாங்கள் எங்கள் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் பிடிக்கும். எங்களோட பூர்வீக வீடுங்க இருக்க இடங்கள்லாம் மெயின் ரோடாக இருக்குங்கிறதால கொஞ்சம் அதை விட எனக்கு இந்த ஊர் பிடிக்கும். இது வந்து எங்களோட குலதெய்வம் இருக்க கோவில் ஏரியாவில் தான் நான் வந்து சும்மா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே டேவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோன்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், இங்கே தான் வந்து என் மகனுக்கு காது குத்துறது, கெடா வெட்டு விருந்து போடுறது, எங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இருக்குது. இப்போ அடுத்தது வந்து எங்கள் நாத்தனாருக்கு ஃபஸ்ட்டு, எங்கள் மாமியார் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கள் நாத்தனார் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு மொதல் வந்து பொங்கல் சீர் கொடுத்துர்லான்னு பட புடவை, ஜாக்கெட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், கண்ணாடி, சீப்பு, பூவு, ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் என்ன தேங்காய், பழம், இது எல்லாமே வச்சு ரொம்ப சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு வச்சு கொடுத்தாச்சு. அவங்களோட சாரீக்கு ஏற்ற மாதிரியே ப்ளவுஸ். இதெல்லாம் முதல் நாள் வந்து நான் ஒரு கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ண, அங்கேயும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், எடுத்தேன்னா என்னன்னு தெரியல, மறந்துட்டேன். தஞ்சாவூரில் ஒரு கடையில் போயிட்டு இந்த பொருளெல்லாம் வாங்கிறதுக்காக எடுத்தேன். ஆனால் வீடியோ மறந்து போயிட்டேன், எங்கே இருக்குன்னு தெரியல. It's okay அப்படின்னு சொல்லிட்டு வந்த எங்கள் பாப்பாவோட சாரீக்கு, அதான் எங்கள் நாத்தனாரோட சாரீக்கு ஏற்ற மாதிரி கலரில் வளையல் வாங்கினேன். எங்கள் அண்ணியோட அவங்களோட அவங்களுக்கு வச்சு கொடுக்க போகிற சாரீக்கு ஏற்ற மாதிரி வளையல் வாங்கினேன். எங்கள் பாப்பாவுக்கு வந்து ப்ளூ அண்ட் பிங்க் காம்பினேஷன் அந்த மாதிரி மிங்கிளில் பேங்கிள்ஸ் வாங்கினேன். பொட்டு, நெயில் பாலிஷு, கண்ணாடி, சீப்பு. எப்பயுமே ஒருத்தவங்களுக்கு மங்கள பொருள் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் கண்ணாடி, சீப்பு, மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே இருக்கணும். மருதாணியும் வச்சு கொடுப்போம். சரி, கிராமத்தில் அவங்க வீட்டிலே மருதாணியெல்லாம் இருக்குங்கிறதால இப்போல்லாம் அரைச்சி வச்சுக்கிறாங்க, அதனால் கோன் வாங்கி வைக்கலை.
எங்கள் பாப்பாவுக்கு வந்து முல்லைப்பூ ரொம்ப பிடிக்கும். முல்லையும் ஜாதி மல்லியும் பிடிக்கும் எப்பயுமே. அதனால் அவளுக்கு நான் அதை வாங்கி வச்சு மொதல் நாளே, அதாவது நியூ இயர் அன்றைக்கே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அன்றைக்கே வச்சு கொடுத்தாச்சு. இது வந்து ஒயிட் கலரில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எங்கள் நாத்தனாரோட மாமியார், இவங்க வந்து என்னோட மாமியார். இது நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி நாங்கள் எல்லாருமே கோவிலுக்கு, ஊரில் இருக்க கோவிலுங்களுக்கு வந்திருந்தோம். அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே அன்னைக்கே வந்து எங்கள் அண்ணிக்கும் சீர் வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நாத்தனாருக்கும் எங்கள் அண்ணிக்கும் என் ஹஸ்பண்ட் ஒரே மாதிரி தான் சாரி எடுத்திருந்தாங்க. எடுக்க சொல்லியிருந்தாங்க, நான் தான் போய் எடுப்பேன். அதனால் ஊருங்களில் இருக்க கோவில்லாம் என்னென்னா, நம்ம கோவில், நம்மளே பூசாரி, நம்ம சாமி கும்பிட்றோம். எனக்கு இந்த மாதிரி தான் சாமி கும்பிட பிடிக்கும். அங்கே அங்கே விளையாண்டுட்டு இருந்த குழந்தைங்க ரெண்டு பேர், அதில் சித்து, இவங்க மூணு பேரை மட்டும் உள்ளே கோவிலுக்குள்ளே அனுப்பி ஆம்பளை பிள்ளைங்கள சாமியை கும்பிட ஹாரத்தியெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இதுதான் எனக்கு ஊரில் கோவில்களில் ரொம்ப பிடிச்சது. யாரோ ஒருத்தவங்க குறுக்க ஒருத்தவங்க நின்று நம்மளை சாமி கும்பிட வைக்கிறதில்ல, நம்ம கூட அந்த அந்த கோவிலே உட்காந்து விளையாடுற பிள்ளைங்க தான். அவங்கக்கிட்டே உள்ளே போய் விளக்க காட்டுங்கய்யா, ஊதுவத்தி காட்டுங்கய்யா, கற்பூரம் காட்டுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போன பழங்கள், அன்றைக்கி நியூ இயருங்கிறதால கொஞ்சம் அவல் பொரியெல்லாம் பிரசாதமாக செஞ்சு அம்மாலாம் எடுத்து வந்திருந்தாங்க. அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற கோவில்கள். காவல் தெய்வம் கோவில் வீடியோவும் எடுத்திருந்தேன். ஆனால் அது எல்லாமே ஷார்ட்ஸ் மோடில் எடுத்திருக்கேன். ஃப்யூச்சரில் ஷார்ட்ஸில் பாட்டு போட்டு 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 போடுறேன். கண்டிப்பாக ரொம்ப பேருக்கு அந்த கோவில், நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டமில் இருக்கிறவங்களுக்கு எங்களோட ஊரில் இருக்க கோவில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் இங்கே சாமி கும்பிட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு போயாச்சு. போகிற வழியிலெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டே தான் போனேன். ஏன்னா எங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், ரெண்டு பக்கமும் வயல், டெல்டா பகுதி. அதனால் அந்த பக்கம் ஃபுல்லாக பட்டுக்கோட்டை ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடு ஃபுல்லாக வீடியோஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். எனக்கு எங்கள் ஊர் ரொம்ப பிடிக்கும். ஒரு பக்கம் கரும்பு, ஒரு பக்கம் நெல் போட்டிருப்பாங்க. கரும்பு இருந்த இடத்துலலாம் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நான். இந்த பக்கம்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தான் அந்த வீடியோலாம் அழகாக இன்னும் இந்த இந்த அழகை வந்து ரொம்ப அழகாக உங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டியிருக்கலாம். அது எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் திறமை பத்தலை, அப்படி தான் நம்ம சொல்லணும். அங்கே கோவிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்கள் எங்கள் ஊரில் இருந்து எங்கள் மாமி எங்கள் அண்ணா வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அங்கே போய் நான் வச்சு கொடுப்பேன். அங்கேயே நம்ம போயிடுறதால அவங்களும் வச்சு கொடுத்துருவாங்க. கரெக்டாக நான் போன உடனே முதவே வரேன்னு தெரியும் இல்லையா, அதனால் அவங்க ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டாங்க. எனக்கு எது பொங்கல் சீர் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு பழம், அது பூ இதெல்லாம் வாங்கி மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கி ஜாக்கெட் பீட்லாம் வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரங்களும், அதாவது புது பாத்திரங்களையும் வச்சு கொடுப்பாங்க.
இருடா இருடா வரேன். ஏ ரொம்ப காசு கலெக்ஷன் கலெக்ஷன் அங்கே வச்சேன் பாரு சோஃபால.
ஒரு தட்டு, ஏதோ ஒரு டப்பா, அது மாதிரிலாம் வச்சு இது எல்லாமே எங்கள் அண்ணா ஒய்ஃபு எனக்கு வச்சு கொடுத்தது. சாரீக்கு பதில் அவங்க வந்து ப்ளவுஸ் பிட் மட்டும் வச்சு நமக்கு கமிஷன் கொடுத்துட்டாங்க. நம்ம வச்சுக்கலாம், நமக்கு காசு கொடுத்துட்டாங்க எக்ஸ்ட்ராவாக. நான் வந்து இங்கேருந்து அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட ஃபஸ்ட் நான் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நான் நான் வாங்கிட்டு போனதையும் அவங்களுக்கு வச்சு கொடுக்குறேன். நான் எங்கள் பாப்பாவுக்கு என்னென்ன வாங்கிட்டு போய் இப்போ வரிசை வச்சு கொடுத்தனோ அதே போல் தான் இங்கே நமக்கு மொதல் ஒரு தட்டு வச்சு கொடுத்துட்டாங்களே, அந்த தாம்பாளம்லாம் நமக்கே தான். அந்த தாம்பாளத்தில் ஃபார்மாலிட்டிக்கு நான் எடுத்துகிட்டு போனதெல்லாம் அப்படியே அடுக்கி எங்கள் அண்ணி ஒய்ஃப்க்கு நான் கொடுக்குறேன். எங்கள் அண்ணிக்கு வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து ப்ளூ அண்ட் பிங்க் காம்பினேஷனில் சாரீ வாங்கியிருந்தேன். எங்கள் அண்ணிக்கு வந்து க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷனில், ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கலர் பிடிச்சதால் அதே மாதிரியே வாங்கிட்டேன். வாங்கி அதையே அப்படியே இப்போ வச்சு அதில் ம பழம், வெத்தலை பாக்கு, எங்கள் அப்பா அப்போ எங்கள் பாப்பாவுக்கு என்ன வச்சுருந்தேனோ அதே மாதிரியே எங்கள் அண்ணிக்கும் வச்சு அவங்க எனக்கு கொடுத்த அதே தட்டிலேயே வச்சு கொடுத்தேன். அதனால தான் இந்த வீடியோ அதுக்கப்புறம் அப்படியே நேச்சுரலாக என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத அப்படி, ஏன்னா எங்கள் அண்ணன் பொண்ணு தான் அந்த வீடியோவை எடுக்கிறா, அப்படியே வச்சு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுதான் இந்த எங்கள் அண்ணி எனக்கு வச்சு கொடுத்துட்டாங்க. எங்கள் நாத்தனாருக்கு நான் போய் வச்சுட்டேன். இப்போது எங்கள் அண்ணிக்கு நான் வச்சு கொடுக்குறேன். இது எப்பயும் போல் பூ, பழம், வளையல், ஸ்வீட்டு, மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் வச்சு கொடுக்குறேன். இங்கே டெல்டா பகுதிகள் ஒட்டி இருக்கிற மக்களோட பழக்கம் இதுதான். கண்டிப்பாக தீபாவளி சீர், பொங்கல் சீர், முக்கியமாக பொங்கல் சீர் எல்லா பிறந்த பொண்ணுங்களுக்கும் கொடுப்பாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த சீரால் தான் ஒரு வழக்கம் இருக்குது. அதை நான் முடிஞ்சால் பேசலாமான்னு தெரில, நான் பேசுகிறேன். அந்த காலத்துலேருந்தே அண்ணன் தங்கச்சிங்க எங்கள் ஊர் பக்கம்லாம் அண்ணாங்க தான் வீடுங்களில் குடியிருப்பாங்க. நம்ம வீ அம்மா வீட்டில் அண்ணாவோ தம்பியோ அவங்க குடியிருப்பாங்க. அந்த சொத்து அவங்களுக்கு தான். அவங்க நமக்கு சீர் செய்வாங்க, மற்ற மாதிரி எல்லாமே செய்வாங்களே ஒழிஞ்சு நம்ம அந்த வீட்டில் இருக்க மாட்டோம். அண்ணி வந்து நம்ம அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி வாழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சீர் வைக்கிற பழக்கம் அப்படிங்கிறது ஏன்னா, ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வீட்டுக்கு வந்து போய் அண்ணா தம்பிங்க வந்து போய்கிட்டே இருக்கும்போது நம்ம நல்லா இருக்கோமா என்ன அப்படின்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இந்த உறவு நீடிக்கிறதுக்காக தான் பொங்கல் சீர், தீபாவளி சீர்னு சீர் பழக்கங்களை வச்சாங்க. ஏன்னா அப்பப்போ போய் தங்கச்சிக்கோ இல்லை அக்காவுக்கோ அது ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்குன்னா ஒரு உதவியாக போய் நிற்கிறது, மாரல் சப்போர்ட்டாக நான் இருக்கேன்னு காட்டுறது, பொருள்களை வச்சு அவங்கள சந்தோஷமாக வாழ வைக்கிறது, அவங்களுக்குன்னு ஒரு காசு பணம் கொடுத்து உதவுறது, இதெல்லாம் பழக்கமாக்க தான் சீர் அப்படிங்கிற பழக்கம் இருந்துச்சு.
சரி, இது.
இந்த சீர் வைக்கிறதால தான் அண்ணாங்க வந்து அந்த பூர்வீக வீட்டுங்களில் அண்ணாவோ தம்பிங்களோ அந்த பூர்வீக வீட்டுகளில் வாழ்வாங்க. அக்கா தங்கச்சிங்களுக்கு இந்த சீரை கொடுத்து அவங்கள ஹேண்டில் பண்ணி அவங்கள பத்திரமா பாதுகாப்பாங்க. இதுதான் முக்கியமான நடைமுறை. இது நல்லது. இதை இன்னும் நம்ம ப்ரீஃபாக பேசலாம். ஓகேனா நான் கண்டிப்பாக ஒரு நாள் பேசுகிறேன். எனக்கு இது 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 இப்படி இருந்துட்டாலே நமக்கு போதும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு உறவு. நமக்கு நம்ம அண்ணன் நம்ம கூட இருந்தால் போதும், தங்கச்சி நாம் கூட இருந்தால் போதும்னு இந்த உறவுகளுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாருங்கள். இப்படி தான் இந்த சீர் கொடுக்குற பழக்கங்கள் வந்துச்சு. இதை பற்றி இந்த வீடியோ சின்னதாக இருக்கிறதால நான் கடகடன்னு பேசுகிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் ப்ரீஃபாக கூட பேசுகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பதிவில் சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்புறம் நல்லபடியாக ரெண்டு பக்கம் எல்லோரும், எங்கள் நாத்தனாருக்கு சீர் வச்சாச்சு, எங்கள் அண்ணா ஒய்ஃப் கொடுத்தாச்சு, எங்கள் அண்ணா ஒய்ஃப் எனக்கும் கொடுத்தாச்சு. எங்கள் அண்ணா ஒய்ஃப் எனக்கு ரெண்டு மூணு பாத்திரங்கள் வச்சு கொடுத்தாங்க. குங்குமச்சிமிழ், டப்பா, தட்டு இதெல்லாம் சேர்த்து வச்சு கொடுத்தாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேச்சுரலாக என்னெல்லாம் பேசணுமோ அந்த மாதிரி இருக்கிறதையும் அப்படியே இந்த வீடியோட தொடர்ந்து போடுறேன். ஏன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் வந்து இந்த சீர் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். காலத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அப்படியெல்லாம் கிடையாது. எங்கள் வாழ்நாள் முழுக்க அண்ணா தம்பிங்க எங்களுக்கு கொடுப்பாங்க. அதுதான். அதுக்காக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வர்ற அன்னைக்கு நம்ம அந்த அவங்க சீர் வச்சு கொடுத்ததுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து நம்ம கறி சோறு ஆக்கி போடணும். அந்த மாதிரி வந்து எங்கள் மாமியார் வீட்டு பழக்கம். அம்மா வீட்டிலலாம் வெஜிடேரியன் தான், பியோர் பியோர் வெஜிடேரியனுங்கிறதால முதல்லாம். இப்போ தான் நான்வெஜ் எங்கள் அம்மா வீட்டுங்களில் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நான்லாம் குழந்தையா இருக்கிற வரைக்கும் நான்வெஜ்லாம் அதிகமாக யாருமே சாப்பிட்டது கிடையாது. இந்த முதரஸ்தானம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது பழக்கம் இருக்கிறதால நாங்கள் பெருமாள் கும்பிட்றதால நான்வெஜ் அதிகமாக சாப்பிட மாட்டோம். பட் இப்போ எல்லாருமே சாப்பிட்றாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்றாங்க. பட் அந்த மாதிரி பழகுனதால தான் நான் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன். பட் இந்த ஜென்ரேஷன் இப்போ இருக்க சின்ன பிள்ளைங்க எல்லோரும் நான்வெஜ் சாப்பிட்றாங்க. நான்வெஜ் இல்லாமல் யாருமே கிடையாது. ஸோ எல்லோரும் நான்வெஜ் சாப்பிட்றாங்க. என்ன சொல்ல வந்தேன்னா, எங்கள் அம்மா அப்பா வீட்டில் மட்டும் நம்ம பொ பொங்க சீர் யாராவது பொம்பளை பிள்ளைங்களுக்கு வைக்க போகிறாங்கன்னா வெஜிடேரியன் கொடுக்கலாம். ஆனால் எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு தங்கச்சிங்களுக்கு பொண்ணுங்களுக்கு வைக்க வர்றாங்கன்னா அப்படி. இப்போ எங்கள் அண்ணன் எங்கள் வீட்டுக்கு வர வச்சா எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் போடுற பழக்கம் தான் இருக்குது. அந்த மாதிரி கொடுக்கறது. இந்த வாட்டி நானே ஊருக்கு எங்கள் அண்ணிக்கு வைக்க போய் வச்சதால் அங்கேயே நான் வாங்கிக்கிட்டேன், அவ்வளோதான். இது இங்கே இருக்க எங்களோட தென் மாவட்டத்தோட பழக்கம் அது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவோட அந்த வீடியோ நான் வந்து இப்போது உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்காக ராவாக எடுத்த வீடியோவோட வாய்ஸ்லாம் கட் பண்ணிட்டேன் இல்லையா? இப்போது என்ன அந்த வீடியோவில் என்ன பேச்சு போச்சோ அதையே மீதி இருக்கிறதுலையும் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
வருஷம் ஆரம்பிக்கிறேன், அதனால எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம், அதனால் எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ மணி பதினாறு இருபத்தி மூணு.
ம்,
இதை ஷார்ட்ஸாக போடலாமா?
எதுவோ போடலாம், வீடியோவோ போடலாம்.
ஷார்ட்ஸாகவே போடுவோம்.
ம்,
நெக்ஸ்ட்டு இன்னைக்கு இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு வீடியோவே.
மறந்துடுவேன். ம்,
பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரிம்மா.
சரி, அப்புறம் இது இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டும் சேர்த்து பண்ணி விட்டுருப்போங்க.
ம்
நெக்ஸ்ட்டு நம்ம நம்மளோட ஃபேன்ஸ் நம்ம நம்ம சேனலில் டென் கே லைக்ஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒபிட்டோ ஸ்டாச்சு அன் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
ம் ஆ
அன்சிமா லோ
உனக்கு தான் சாமி அத்தை வாங்கி வச்சுட்டு வந்துட்டேனே, பரவாயில்லையா?
அதில் அதில் லோ பேட்ரி இருக்கு.
கார்ல எடுத்துட்டு வரலப்பா வைக்க வர்றதுக்கு.
ஆ
நெக்ஸ்ட்டு எங்கள் அண்ணன் என்ன பண்ணுறாருன்னு காமிக்கிறேன்.
லோ பேட்ரி இருக்குது.
ஆ லோ பேட்டரி சார்ஜ் போட்டுரு. இரு நைனாவை கேட்போம். இப்போ எடுத்து வந்துருச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு கூட நான் உனக்கு வச்சு தருவேன்.
ஆ சரி, இருக்கட்டும், வைங்க. ஆ நான் வேற தட்டு தரேன், நீங்கள் இந்த தட்டு எடுத்துக்கோங்க.
ஏண்டா அப்படியா?
ஆ நான் வேற தட்டு.
இருக்கட்டும், இதை கொடுத்துட்டு நான் எடுத்துக்கிறேன்டா.
அனுசியம்மா, ஏன் என்ன நீங்கள் பேய் கடை பேய் கடை பார்க்க கூட சொல்ற?
சரி, இந்த நகர் பேர் என்ன சொல்லு?
வரலட்சுமி கலியபெருமாள் நகர்.
யார் அவங்க?
என் தாத்தா பாட்டி.
ஓ
உன் தாத்தா பாட்டி.
இந்த பக்கமாவே வழி கேட்டா
ஏய் மாடு இருக்கு தம்பி, பாப்பாவை கூட்டு போ பாத்து.
சித்து அவனே அப்போ கூப்பிட்டுட்டு தான் போகணும். மாடு வெறிச்சிக்கிட்டு நிற்கிது, ரெண்டு பேரையும் விரட்ட போது, வெயிட் பண்ணுங்க.
ஏய் அது வெறிக்குது, விரட்டுனுச்சுன்னா படுத்துக்கணும் அப்படியா.
ஆ
ஏய் இப்படி வேணாடா வேணாடா, இங்க வாடா.
இந்த பக்கம் போனா நான் ஈஸியாக போயிடுவேன்.
வேணாண்டா வா.
அதான் பாரு, இதுவும் நம்மளது தான். ஏ மயில் இருக்கு பாரு, அதோ பாரு மயில். இது நம்மளது. ரெண்டு பக்கமும் வயல், முந்திரி காடு. இது வந்து தான் கிணறு. இந்த இப்போ மயில் நின்ன இடம் வந்து பெரிய வட்ட கிணறு. நாங்களே வெட்டினது, இப்போ நாங்களே மூடி இப்போ இதெல்லாம். ஆனால் இந்த மரமெல்லாம் முதவே இருந்தது, கொஞ்சம் மரங்கள் இருக்குது. இந்த பாரு, இதெல்லாம் நம்ம அது பாரு செடியெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, இதெல்லாம் நம்மளுது.
இன்னும் கொஞ்சம் மரம் தான் இருக்குது.
ஏய் மா, எச்சிச்சு கடி விட்டுறாமா யார் மேலேயும். அம்மா, நான் நிச்சயமா நான் த தடவி வெளியே மேல.
அடி வாங்க போகிறான். அவன் வாயில் வந்து பேட்ரி முழுங்கி பேட்ரியை கடிச்சு கடிச்சு வாயில் ஆட்டோமேட்டிக்காக எச்சி சுரக்குது இப்போ அவனுக்கு.
ஆட்டோமேட்டிக் தான். இல்ல,
ஆட்டோமேட்டிக்னா சுவிட்சு போட்டது.
பேட்டரி லெப்ஸ்ல வச்சு.
ம் இங்கே வா, காலை காட்டேன். இங்கே பாரு. இல்லை இப்போ வந்து வீட்டில் வந்து இடிச்சுக்கிட்டா மேல் வீட்டுக்கு ஏறி.
நீ
என் கால் என்ன இவ்வளோ கருப்பா இருக்கு?
இந்த பாரு, இவனுக்கு பாரு, காலை போய் கழுவு. இவனுக்கு எங்கே எங்கே இடிச்சுக்கிட்டான். அப்புறம்
நம்ம வீட்டுக்கு போய் சமோசா செய்வோமா?
சமோசாலாம் செய்ய வேணாம்.
ஆ ஒரு மணி ஆகுமா?
ஆ
ட்ரெயின் வரணும்னா இன்னும் மூணு மணி நேரம் இருக்கு.
ஆமாம், நாங்கள் கிளம்புறோம்.
இல்ல, மூணு மணி நேரம் ஒன்றும் இருக்குல்ல,
இருக்குதான்
அது அப்பதான் இருக்குமே.
போய் ட்ரெயினை பிடிச்சிருவோம். துண்டு போட்டால் தான் ட்ரெயினில் இடம் கிடைக்கும்.
இல்ல, இப்ப போனா ரொம்ப நேரம் எடுக்கும்.
ம் ம் சரிப்பா. இதுதான் எங்கள் வீடு. சுற்றி காடு, நடுவில் வீடு. இது மொத்தமுமே நம்மளோட இடம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தை திருநாள் வாழ்த்துக்கள்.